அது பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உரிய ரகசியத்தை அறிந்து கொள்ளுகிற உணர்வின் பூரண நிச்சயத்தை உடையவர்களாய். பிதாவும் கிறிஸ்துவும் எவ்வளவு பெரிய ஒரு உறவுக்காரர்களாய் அந்த ஒன்றாய் இருக்கிறார்கள். இதை பிரித்து டைரக்டா பிதான்னு சொல்வது எவ்வளவு பெரிய பாவம். ஏன்? பிதாவின் தன்மையை புற ஜாதிகளாகிய நமக்கும் வெளிப்படுத்தினவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்து நம்மீது வைத்த நேசத்தின் வழியா இதோ நான் வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறீர், எனக்கான ஒரு மாம்சத்தை உண்டு பண்ணினீர் என்று. அப்பா, ஒரு உயர்ந்த ஒரு காரியத்தில் இருக்கிறவங்க ஒரு சாதாரண ஒரு காரியத்துக்கு இறங்குவாங்களா? தேவன் மனுஷனை நல்லா உண்டாக்குனாரு, அடுத்து அவன் கெட்டு போயிட்டான். அந்த மாம்சத்துல வர யாராவது விரும்புவாங்களா? ஆனால் இயேசு விரும்பினார். நீங்க இந்த அளவுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, இதை முடிஞ்சிட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஆண்டோடைய பிள்ளைங்களா உலகத்துக்கு நடந்து காட்டுங்கன்னா உங்களுக்கு விருப்பமே இருக்காதுல்ல. எங்க போகணும், எதுக்கு போகணும்னு இருப்பீங்கல்ல. ஆனா இயேசு அவ்வளோ பெரிய பிதாவின் செல்லக்குமாரனாய் இருந்தவர், அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தவர், நம்மை மீட்கும்படியாய் பிதாவின் சித்தம் செய்ய ஒரு சரீரத்துக்குள்ள வர தன்னை அனுமதிச்சார்ல. இந்த சரீரம் நாற்றம் எடுக்கும், இந்த சரீரத்துல வேர்வை வரும், இந்த சரீரத்தை எவ்வளவுதான் சுத்தம் பண்ணாலும் கொஞ்ச நேரத்துல நிம்மதி கெட்டு போயிடும். ஆனா ஆவிகளின் போற்றதுனால் ஆனந்தம் கொண்டவர் இந்த சரீரத்துல வர ஆசைப்பட்டாரே. அந்த உறவை நினைச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த சரீரத்துல நம்ம செய்ய முடியாததை நம்ம செஞ்ச பாவத்துக்கு தண்டனையை ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவையில தொங்கினாரே, அந்த நிச்சயத்தை நினைச்சு பார்த்திருக்கீங்களா? எத்தனையோ பேர் தங்களுடைய துன்பத்தின் நேரத்துல கடவுளே என்னை கைவிட்டார் கைவிட்டார்னு சொல்லுவாங்களே, கடவுள் கைவிட்டா எப்படி இருக்கும்னு இயேசு நடந்து காட்டின அந்த தியாகத்தை நினைச்சு பார்த்தீங்களா? அதான் சொல்லுகிறார், பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உரிய அந்த ரகசியத்தை அறிந்து கொள்கிற உணர்வின் பூரண நிச்சயம். இது எப்படிப்பட்டதான்? மிகுந்த ஐஸ்வர்யம். இந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள விரும்புகிற எந்த மனிதனும் நான் என் பதவி இதாக்கும், என் வேலை இதாக்கும், நான் இப்படி வச்சிருக்கணாக்கன்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படி நினைக்காத ஒரு மனிதர் தான் இந்த நிருபத்தையும் எழுதினார். பூரண நிச்சயமுடையவர்களாய் மாறுங்க. பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருக்கிற அந்த உறவை பாருங்க, அந்த ரகசியத்தை பாருங்க. அந்த இருவரும் நமக்கு செய்த தியாகம். அவர் மூன்றில் ஒன்றாய் வெளிப்படுகிறார்.
அந்த ரகசியம் எவ்வளோ பெருசாக இருக்கு. கொலோசியர் சபை எவ்வளவு தூரம் இயேசுவை நேசிச்சதானால் இவ்வளவு பெரிய ரகசியத்தை அங்கே பரிசுத்தாவியானவர் வெளிப்படுத்துகிறார். உங்களையும் ஆண்டவர் நேசிக்கிறதுனால தான் இவ்வளவு காரியங்களை வெளிப்படுத்தி சொல்கிறார். ஏன் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களானால் அவர்கள் பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் உரிய ரகசியத்தை அறிந்து கொண்டவர்களாய், குழப்பம் இல்லாதவர்களாய், மிகுந்த அந்த ஒரு ஞானத்தை அறிந்த அன்பின் ஐஸ்வர்யமுடையவர்களாய் இருப்பார்களாம். பூரண நிச்சயம். இந்த மூன்றையும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவர்களுக்கும் அவர் தருகிறார். நீங்களும் இந்த நாளில் பெற்றுக்கொண்டவர்களாய் அவருக்கு சாட்சிகளாய் வாழுங்க, தியானம் பண்ணுங்க, நடங்க. சபைக்கும் சமுதாயத்துக்கும் கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய், கர்த்தருடைய அன்புக்குள் நிலை நிற்கிறவர்களாய், கர்த்தருடைய சித்தத்தை செய்கிற தேறின தேவனுடைய பிள்ளைகளாய் உங்களுடைய கிரியைகளையும் வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.